ஐபிஎல் சீசன் முடிஞ்சு ஆர்பிசி வெற்றி பெற்று அதன் கொண்டாட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் இறந்துருக்காங்க, பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? கொண்டாட்டங்கள் இப்படி தான் நடைபெறணுமா? திடீர்னு ஏன் நம்ம நாட்டில் கொண்டாட்டங்களும் செலிபிரிட்டி கண்டு ஓடுவதும் பாடல் ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதும் அதில் பல பேர் நசுங்கி இறப்பதும் பெரும் பெரும் அபாயங்களும் சந்திக்கிறாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படி போயிட்டுருக்கு? இதை பற்றி நாம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த ஆர்சிபி இந்த பெங்களூரை பேஸ் பண்ணி இருக்குது. இப்போ இந்த டீம்லாம் எப்படி பிரித்தாங்க? ஐபிஎல் ஒரு வியாபார நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கிரிக்கெட் டீம். அதில் என்ன பண்ணாங்க? வெளிநாட்டிலேருந்து பிளேயர்ஸை வரவழைச்சி வேலை வச்சாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு பேர், ஒரு ஊர், இது விஷயம் வச்சு இந்த விளையாட்டுகள் ஆரம்பிக்கப்பட்டது. இது அந்தந்த மாநிலத்தை ரெப்ரசன்ட் பண்ணுற கேம் அல்ல, இது அந்தந்த மாநிலத்தின் பெயரை தாங்கிய பேர் தான். அதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் தமிழகத்தின், தமிழ்நாட்டு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட டீம் கிடையாது. அதே மாதிரி ஆர்சிபி கர்நாடகாவோட டீம் கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அந்த ஸ்டேட்டுக்குரிய கேம் கிடையாது, ஸ்டேட் பேரை தாங்கிய கேம் தான் அது. அது ஒரு வியாபார நோக்கத்தில் உருவாக்குது. அந்த டீமில் மேக்சிமம் அந்தந்த ஸ்டேட்டுக்காரங்களே விளையாடுறதில்ல, எல்லாம் அடுத்த ஸ்டேட்லேருந்து உள்ளவங்க தான் விளையாடுறாங்க, வெளிநாட்டுக்காரங்க விளையாடுறாங்க. இப்படி ஒரு கேமு கிரிக்கெட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது 20-20 நல்லா அடிக்கிறாங்க, விளையாடுறாங்க. அதை பார்க்க வேண்டியதுதான். ஸ்டேடியத்தில் பார்க்க ரசிப்போம், கொண்டாடுவோம். இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றி பெற்றுடுச்சுன்னா அதை தமிழகம் கொண்டாடுனா கிரிக்கெட் பிளேயர்ஸ் கொண்டாடலாம். தமிழ் பேர் கொண்டிருக்குது, சென்னைன்னு வச்சிருக்கு, அதனால கொண்டாடலாம். அதை வந்து ஒரு அரசாங்கமே கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்கு அங்கே துணை முதல்வர்லாம் போய் அதை போய் வரவேற்கணும், அதை அப்படிலாம் அதை வச்சு அரசியல் பண்ணணும் அவசியமே கிடையாது. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ஸ்டேட்டு சார்ந்த பேரை தாங்கி அந்த குழு ஜெயிக்கும் போது அந்தந்த முதலமைச்சர்கள் அதை வந்து பெருசாக ஹைலைட் பண்ணுறது தவறு. இதெல்லாம் வலைதளங்களில் இதற்கான ஹைப்பை உருவாக்கி உருவாக்கி மக்கள் அதன் பிறகு வெறியாக உருவாக வச்சுட்டாங்க. முன்னாடிலாம் கிரிக்கெட் பார்த்தாங்க, காலங்காலமாக கிரிக்கெட் பார்த்துட்டு தான் இருக்காங்க, கிரிக்கெட் ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு செலிபிரிட்டி பின்னாடி ஓடுறது இந்த சோஷியல் மீடியா உருவாக்கி வச்சிருக்கு. அதனால தான் எல்லா இடத்துலையும் கட்டுக்கடங்காமல் கூட்டம். அது ரசிகர்களுக்கு திரைப்படமாக இருக்கட்டும், இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி ஓடணும், அதை வீடியோ எடுக்கணும், அதை சார்ந்த யூடியூப்லேயோ சமூக வலைதளங்களையோ பரப்பணும், அதை பல பேர் பார்க்கணும், ரசிக்கணும் அப்படின்ற வெறி மனப்பான்மைக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் இளைஞர்கள் கொண்டு வரப்பட்டு அழுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் சமூக ஊடகங்கள் தான் காரணம், சமூக வலைதளங்கள் தான் காரணம். இந்த ஒரு டீமு ஜெயிச்சுட்டு அந்த ஸ்டேட்டுக்கு திரும்பி வரும்பொழுது வரவேற்க கூடுவாங்கன்னு அதை காவல்துறை முதலே முடிவு பண்ணணுமா இல்லையா? கண்காணிக்கணுமா இல்லையா? தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அதற்காக தானே உளவுத்துறை இருக்குது, அதற்காக தானே ஸ்பெஷல் ஆஃபீஸர் இருக்காங்க, ஸ்பெஷல் போலீஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. இப்படிலாம் கூடுறாங்களே, அதிக அளவில் மக்கள் கூடுறாங்க, இளைஞர்கள் பட்டாளம் வந்துக்கிட்டே இருக்குது. இதை எப்படி சரி பண்ண போகிறோங்கிறத யார் முடிவு பண்ணணும்? இதை காவல்துறை தான் முடிவு பண்ணணும். இதற்கான முன்னேற்பாடுகளை முன்னாடியே செஞ்சுருக்கணும். எந்த முன்னேற்பாடும் யாரும் செய்யறதில்லை. தானாக கூட்டம் கூடி தானாக கலைன்னு நினைச்சா இப்படிப்பட்ட விபரீதங்கள் தான் வரும். ஒரு கூட்டம் கூடும்போது லேசாக சலனம் ஏற்பட்டு அதில் விபரீதம் ஏற்பட்டால் அந்த உள்ளார பாதிக்கப்பட்டவங்களை அழைச்சிட்டு போகிறது கூட எந்த வழியும் இல்லாமல் நிற்கிறாங்க. ஒருத்தனை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்டா கூட அவங்கள கூப்பிட்டு தூக்கி கொண்டுட்டு போய் ஒரு ஆம்புலன்ஸில் வச்சு அவங்கள சரியான நேரத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுவார் கூட முடியாத அளவுக்கு ரோடு பிளாக் பண்ணியிருந்தா எப்படி காப்பாற்ற முடியும்? இப்படி தான் பல பேர் சாகுறாங்க. கீழே விழுந்தவனை கூட கவனிக்காமல் ஏறி ஓடுற மனநிலையில தான் மக்கள் இருக்குது. அவங்க நோக்கம்லாம் அந்த செலிபிரிட்டியை பார்க்கணும், வந்திருக்கவங்களை பார்க்கணும், அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும், தாங்கள் அந்த நிகழ்ச்சியில் இருந்தோன்னு காட்டிக்கணும். இதை தவிர ஒரு மனிதன் கீழே விழுந்துட்டான், அடிபட்டுட்டான், அவனை காப்பாற்றணும், அவனுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமே மறத்து போகிற அளவுக்கு தான் இன்னைக்கு சமூகம் மாற்றி மாற்றி வைக்கப்பட்டு இருக்குது இந்த சோஷியல் மீடியாவால். இந்த சோஷியல் மீடியாவோட ஹைப் மக்கள்கிட்ட பெரிய மனநிலையை மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. நமக்கு தேசத்தில் ஒரு ஒரு வளர்ச்சி வரும்போது அந்த வளர்ச்சியை முழுமையாக நம்ம புரிஞ்சிக்காமையே அந்த விஷயத்தை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நேற்றைய நிகழ்வு நமக்கு தெரியறதில்ல, எதற்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும் புரியறதில்ல, மனித நேயம்னா என்னன்னு தெரிய மாட்டுது, எதற்காக நம்ம வாழுறோங்கிற எண்ணமே மக்களுக்கு அடிப்படையிலே இல்லாமையே போயிடுச்சு. ஒரு தலைமுறையில் இயற்கையை நேசிக்கணும்னு சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம். குளம், குட்டை, ஆறு இது அவசியங்கிறத மறந்துட்டோம். ஏதோ குட்டையை மூடிட்டோம், குளத்தை மூடிட்டோம், வீடு கட்டிட்டான், அந்த குளம் வேஸ்ட்டாக இருந்துச்சு, மேலே வீடு கட்டிட்டோங்கிற மனநிலையில் நம்ம இருந்துட்டு இருந்தோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தவறுன்னு இன்றைக்கி உணர்றோம். அடுத்த தலைமுறைக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்குற ஆர்வத்தில் அவர்களுக்கு மரியாதையும் பண்பையும் கலாச்சாரத்தையும் கூட்டு குடும்பமும் குடும்பத்தினோட மாண்பையும் கற்றுக் கொடுக்க மறந்துட்டோம். இன்னைக்கு காலகட்டத்தில் சமூகத்தில் எப்படி நடந்துக்கணும், எது முக்கியம், குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு எதற்காக அவர்கள் வாழ வேண்டும், எதற்காக அவர்கள் பாடுபட வேண்டும், எது உண்மையான சந்தோஷம், எது வாழ்க்கைங்கிற சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம். அதனால தான் அவர்கள் அளவுக்கு அதிகமாக வெறிகொண்டு அனைத்து இடத்துலையும் செலிபிரிட்டி பின்னாடியும் இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகளையும் இந்த ஈவெண்ட்டுகளையும் வெளிநாட்டிலையும் யாராவது வந்து அங்கே ஓடிட்டோம், கூட்டம் கூட்டமாக கூடியும் எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் செயல்படுறதுனால பல உயிரிழப்புகளும் அபாயங்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதற்கு அந்த கர்நாடக அரசு ஒரு 4 போலீஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணிட்டா பத்தாது.
இதற்கான தீர்வை மத்திய அரசு எல்லாம் சேர்ந்தே முடிவு பண்ணணும். ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா அதுக்கு முன்னேற்பாடு இருக்கணும். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அங்கேருந்து வெளியேற்ற எக்ஸிட்னு ஒரு வழி இருக்கணும் இல்லையா? ஆபத்துக்கான வெளியே கொண்டு போகிறதுக்கான இடம் வசதி இல்லாமல் எந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. முதல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி எது நடந்தாலும் மனித உயிர் முக்கியம். அந்த கூட்டமும் வருகின்றவர்களும் எப்படி நேர்த்தியாக செயல்பட வேண்டும் என்பதை இந்த கால இளைஞர்களுக்கு அரசாங்கமே குழந்தை பருவத்திலிருந்தோ இல்லை பல்வேறு முறையிலையோ அதை சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கு. அதை தெரிய கடமைப்பட்டதற்கு. அவர்கள் போகும் போக்கிலே விட்டுவிட்டு பின்பு வருத்தப்படுவதில் எந்த புண்ணியமும் இல்லை. இதனால் இளைஞர்களே, அன்பானவர்களே, சகோதரர்களே, முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்கள், நாம் யார் பின்னாடியோ ஓட வேண்டாம். நமக்கென்று நம்ம பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குது. நாம் நம்மை அடையாளப்படுத்த வேண்டும். நாம் கொண்டு வரும் என்றால் நமது தனித்தன்மையை நமக்கான இடத்தில் காட்டுங்கள். நல்லபடியாக வாழுங்கள். இதுபோல் கூட்டம் கூடி இன்னுயிரை இழந்து ஒரு குடும்பத்திற்கும் அந்த நமக்கு சார்ந்தவர்களுக்கும் மிக இழப்பை ஏற்படுத்தாதீர்கள். நன்றி, வணக்கம்.